ஸ்விஃப்ட் டீசல் வண்டி தேடிக்கிட்டீங்கன்னா இந்த வண்டி சூஸ் பண்ணுங்கள். டீசல் வண்டி இப்போ மார்க்கெட்லேயே கிடையாது, அந்தளவுக்கு டிமாண்டாக இருக்குது, ப்ரொடக்ஷன் கிடையாது. அதனால் 7 சீட்டர் கலெக்ஷனில் ஒரு பெரிய வண்டி சின்ன பட்ஜெட்டில் பார்க்க போகிறோம். ஒரு single owner, low mileage, full and full company service record. வண்டியில் எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் இல்லை. வெறும் 25,000 டவுன் பேமெண்ட்டில் இந்த வண்டியை நீங்கள் சொந்தமாக்கிக்கலாம். வண்டிக்கு வெறும் 40,000 டவுன் பேமெண்ட் கட்டுங்க. இந்த வண்டிக்கு பேலன்ஸ் நான் லோன் பண்ணி தரேன். சின்ன டவுன் பேமெண்ட்டில் இந்த வண்டியை நீங்கள் சொந்தமாக்கிக்கலாம். மேக்ஸிமம் ஒரு 50,000 நீங்கள் கட்டினா போதும், இந்த வண்டி சொந்தமாக்கிக்கலாம். வண்டிக்கு நீங்கள் வெறும் 25,000 கொடுத்தா போதும் டவுன் பேமெண்ட்டாக. வணக்கம், நம்ம திருநெல்வேலி ANR காசுலேருந்து இன்றைக்கி இந்த மந்த் கலெக்ஷனாக நம்ம ஜனவரி 1 2026 இந்த மந்த் கலெக்ஷனாக நம்ம ஷோரூமில் ஒரு 27 28 வண்டி நம்ம இந்த வீடியோவில் ஒன் பை ஒன்னாக டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுபோக நம்ம தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய தை திருநாள், உழவர் திருநாள் நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நல்லபடியாக ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு நம்ம ANR காசு சார்பாக இறைவனை வேண்டிக்கிறேன். அதுபோக நல்ல ஒரு தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிங்கிற கான்செப்டில் எல்லாருக்குமே இந்த வருஷத்தில் 2026 ஒரு நல்ல வழி பிறக்கணும். அதுபோக நம்ம ஷோரூம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி நியூ பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக ஒரு 1.5 கிலோமீட்டர்லையும், அதுபோக மேலப்பாளையம் ரவுண்டானத்துலேருந்து கரெக்டாக 500 மீட்டர்லையும், கவர்மெண்ட் இன்ஜினியரிங் காலேஜ் நாகர்கோவில் ரோட்டில் அண்ணா யூனிவர்சிட்டிக்கு ஆப்போசிட்டில் ஒரு 500 மீட்டர்லையும் கரெக்டாக அல்மதினா ஸ்கூலுக்கு எதிர்த்த மாதிரி நம்ம ANR cars அமைஞ்சிருக்கு. நீங்கள் கூகுளில், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் எதில் சர்ச் பண்ணாலும் ANR cars திருநெல்வேலினா நம்மளோட பயோ வந்துடும். அதில் நீங்கள் விசிட் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். அது போக கான்டாக்ட் நம்பர் நம்ம லிங்க்லேயும் கொடுத்துருப்போம். அது போக ஸ்க்ரீன்லேயும் நம்ம நம்பர் கொடுத்துருப்போம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி கேட்டு தெரிஞ்சு வந்துக்கலாம். எல்லோரும் ANR cars visit பண்ணி பாருங்கள். ரேட் வைஸ் நான் உங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தரேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம ஷோரூமில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்க்குற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரோல் வெஹிக்கில் எல்லாரும் தேடிக்கிட்டு இருந்த ஒரு மாருதி சுசுகியில் செலிரியோ ஒரு 5 சீட்டர் செக்மெண்ட்டில் நம்ம இன்றைக்கி பார்க்குறோம். இந்த வண்டிக்கு நீங்கள் வெறும் 25,000 கொடுத்தா போதும் டவுன் பேமெண்ட்டாக இந்த வண்டியை மேக்ஸிமம் லோன் போட்டு கொடுத்துருந்தேன். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா டீட்டெயில் என்னென்னு கேட்டிங்கன்னா 2019 நம்பர் ஆஃப் ஓனர், ஒரே ஓனர், கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 85,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கும். 4 டயருமே ஆவரேஜ் 50 to 60% இருக்குது. வண்டியில் எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் கிடையாது. வண்டி நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்கும். இன்டீரியர் சரி, ஏசி எல்லாம் ஒர்க்கிங்கு, ஏசி பாசிங் வந்துடும். பாடியெல்லாம் அவ்வளோ ஒரு சுத்தமாக இருக்குது. டயர் பாயிண்ட்லேருந்து எல்லாமே நீட்டாக இருக்கும். வண்டி ஒரு குட் கண்டிஷனில் இருக்குது. இன்டீரியர் பாருங்கள், சீட் கவர் எல்லாமே ஒரு யூனிக்காக இருக்கும். நல்ல ஒரு யூஸ் பண்ணியிருக்காங்க. நல்லா நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்கும். இந்த வண்டிக்கு சிபில் நல்லா இருந்ததுன்னா வெறும் 25,000 ரூபா டவுன் பேமெண்ட் கட்டினீங்களா இந்த வண்டி நீங்கள் சொந்தமாக்கிக்கலாம். இந்த வண்டிக்கு நம்ம கேட்டிருக்க ப்ரைஸே பார்த்தீங்கன்னா வெறும் 4,25,000 ரூபா. வண்டிக்கு மேக்ஸிமம் லோன் 4 லட்ச ரூபா வரைக்கும் லோன் கிடைக்கும். நம்ம சொன்ன ரேட்டும் வந்து ஃபிக்ஸட் பில்லு, நெகோசியபிள் தான். நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். பெஸ்ட் ரேட்டுக்கு பெஸ்ட் வெஹிக்கிளாக ஒரு ஃபேமிலி வெஹிக்கிளாக இருக்கும் இந்த வண்டி. நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள், பெஸ்ட்டாக பண்ணி தரேன். ஒரு டீசல் வெஹிக்கிளில் ஒரு மாருதி சுசுகி ஸ்விஃப்ட் தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த வண்டியை சூஸ் பண்ணுங்கள். வண்டி பார்த்தீங்கன்னா 2017 டாப் மாடல் ZDIயில் ஒரு top variant, AC power steering power window, alloy wheel, air bag, ABS, rear camera, rear wiper, Android music system எல்லாமே வந்துடும். ஃபுல் ஆப்ஷன் வெஹிக்கிள். வண்டி ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. நம்பருமே பார்த்தீங்கன்னா TN 92 number, fancy நம்பர்லேயே இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்கும். நாலு வீலுமே அலாய் வீல் வந்துடும். கம்பெனி அலாய் இருக்குது. ஒரு இன்டீரியரும் சரி அவுட்லுக்கும் சரி ஒரு நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்கும். வண்டி ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. இன்டீரியர் சீட் கவர் எல்லாமே பாருங்கள். வண்டி நீங்கள் எடுத்து அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். எதுவும் ரீஒர்க் பார்க்குற மாதிரி ஒன்றும் இல்லை. வண்டி ஒரு நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்கும். கம்பெனி மியூசிக் சிஸ்டமே வந்துடும் அந்த வண்டியில். வண்டி ஒரு பக்காவான கண்டிஷனில் இருக்குது. ஸ்விஃப்ட் டீசல் வண்டி தேடிக்கிட்டீங்கன்னா இந்த வண்டி சூஸ் பண்ணுங்கள். டீசல் வண்டி இப்போ மார்க்கெட்லேயே கிடையாது. அந்தளவுக்கு டிமாண்டாக இருக்குது. ப்ரொடக்ஷன் கிடையாது. அதனால் வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. வண்டி தெளிவான வண்டி. TN 70 92 நம்பரில் ஒரு ஃபேன்சி நம்பரில் இருக்குது. ரெண்டு ஓனர், அவ்வளோ ஒரு தெளிவாக இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம ப்ரைஸ் கேட்டிருக்க விலை 5,50,000 கேட்டிருக்கோம். 5 லட்ச ரூபா வரைக்கும் லோன் கிடைக்கும். ஒரு 50,000 ரூபா டவுன் பேமெண்ட்டு. ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸில் நெகோசியபிள் தான். நேரில் வந்து பாருங்கள். பெஸ்ட் ப்ரைஸுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தரேன். அடுத்து நம்ம ஷோரூமில் பார்க்குற வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா ஒரு மாருதி சுசுக்கியில் ஸ்விஃப்ட் தாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே பார்த்துருப்போம். இதுக்கு முன்னால் பார்த்த மாதிரி இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு ZXI ZDI, sorry ZDI diesel vehicle. Diesel vehicle 2012, number of owner ஒரே ஓனரில் இருக்குது, சிங்கிள் ஓனரில் இருக்குது. நம்பர் பார்த்தீங்கன்னா TN 72 local number, fancy number 1314. ஒரு சூப்பரான கண்டிஷனில் நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. வண்டியில் எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டு டச்சப் எதுவுமே இல்லை. வண்டி நீட்டாக இருக்கும். டச்சப் பண்ணியிருப்பாங்க, ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் கிடையாது. வண்டி சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. ஃப்ரண்ட் அண்ட் பேக் வியூ பாருங்கள். ரியர் வைப்பர்லேருந்து எல்லாமே வந்துடும். இந்த வண்டியிலுமே சொன்ன மாதிரி AC power steering power window, ABS brake, air bag எல்லாமே வந்துடும். சீட் கவர் எல்லாமே புதுசாக போட்டிருக்கோம். வண்டி ஒரு நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்கும். அடிஷ்னல் மேட் எல்லாமே போட்டிருக்கோம். நாலு விண்டோ பவர் விண்டோ வந்துடும். எலக்ட்ரிக் மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட் வந்துடும். அது போக Android music system, reverse camera எல்லாமே வந்துடும் இந்த வண்டியில். இந்த வண்டிக்குமே நம்ம ஷோரூமில் கேட்டிருந்த ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4,30,000 கேட்டிருந்தோம். இதுவும் ஃபிக்ஸட் ப்ரைஸில் நெகோசியபிள் தான். வண்டி லோக்கல் நம்பர், சிங்கிள் ஓனர். வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. வண்டி திரும்ப இதே மாதிரி வண்டி தேடினாலும் கிடைக்காது. அந்தளவுக்கு வண்டி ஒரு சூப்பரான வண்டி. இந்த வண்டிக்கு ஒரு 50,000 டவுன் பேமெண்ட் கட்டினீங்கன்னா பேலன்ஸ் அமௌண்ட் லோன் பண்ணி கொடுத்துலாம். சிபில் நல்லா இருந்தால், லோக்கல் கஸ்டமராக இருந்தால் பெஸ்ட்டாக பண்ணி தரேன். நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்க. Fancy number, single owner. நம்ம ANR கார்ஸில் அடுத்து நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு டொயோட்டா கிளான்ஸா டாப் மாடல். நம்ம இன்னைக்கு ஷோரூமில் பார்த்த வண்டி எல்லாமே இது வரைக்கும் பார்த்துருக்கு எல்லாமே டாப் மாடல் தான் பார்க்குறோம். அந்த செக்மெண்ட்டில் இன்றைக்கி நம்ம பார்க்குறதும் டாப் மாடல் தான். இப்போ பார்க்குறது top model Toyota Glanza we type.
நம்பர் ஆஃப் ஓனர் ஒரே ஓனர், லோக்கல் நம்பரில் இருக்குது. TN 72 full and full company service record தாராளமாக நீங்கள் செக் பண்ணிக்கலாம். வண்டி 44,000 கிலோமீட்டர் டிரைவ் ஆயிருக்கும். வண்டி ஒரு 360 கேமராவோட வந்துடும். அது போக AC power power window, 6 air bag, 6 air bag வரும். ஃபுல் ஆப்ஷன் வெஹிக்கிள் தான். வண்டி அலாய்வில் பார்த்தீங்கன்னா டைமண்ட் கட் அலாய் 14 இன்ச்சு சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. வண்டி இன்டீரியர் பாருங்கள், சீட் கவர் எல்லாமே வண்டியோட வந்து ஒரிஜினாலிட்டியாக அப்படியே இருக்கும். நல்ல ஒரு சூப்பரான கண்டிஷனில் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. அது போக ஃப்ளோர் மேட்டு அடிஷனல் நூடுல்ஸ் மேட் போட்டிருக்காங்க. வண்டி 360 கேமராவோட இருக்கும். அது போக ஒரு 6 air bag full option vehicle. Interior பாருங்கள், அவ்வளோ ஒரு நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்கும். க்ரூஸ் கண்ட்ரோலோட வந்துடும் இந்த வண்டி. இன்றைக்கி இந்த வண்டி ஆன்ரோட் பிரைஸ் பார்த்தீங்கன்னா 13 லட்ச ரூபா வரைக்கும் வரும். நம்ம ஷோரூமில் நம்ம அவ்வளோ கேட்கல. நம்ம இந்த வண்டிக்கு கேட்டிருக்க ப்ரைஸே பார்த்தீங்கன்னா ஒரு 7,80,000 கேட்டிருக்கோம். இது வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ் இல்லை, மேக்ஸிமம் லோன் ஃபுல் லோனே கிடைக்கும். அந்த அளவுக்கு இந்த வண்டிக்கு ஒரு வேல்யூ இருக்குது. அது போக கஸ்டமர் வெஹிக்கிள் தான் பார்க்கிங் சேல் வந்திருக்கு. 1 இயர் இன்சூரன்ஸ் போட்டு கொடுக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் வேல்யூ வச்சு 7-7.5 லட்ச ரூபா வரைக்கும் இன்சூரன்ஸ் வேல்யூ வந்துடும். இந்த வண்டிக்கு கேட்டிருக்க ப்ரைஸ்லேருந்து சின்ன நெகோசியபிள் இருக்கும், ரொம்ப வித்தியாசம் இருக்காது. நல்ல ஒரு பெஸ்ட் வெஹிக்கிளாக நீங்கள் தேடிட்டீங்களா, புது வண்டிக்கு ஈக்குவலாக அந்த வண்டி தேடிட்டீங்கன்னா அந்த வண்டி வந்து நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். பெஸ்ட் ப்ரைஸ்க்கு பெஸ்ட்டாக பண்ணி தரேன். உங்கள் ANR கார்ஸில் தான் அந்த வெஹிக்கிள் இருக்குது. நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். ஒரு லோக்கல் நம்பர்லேயே ஒரு எட்டியோஸ் லிவா தேடிட்டீங்கன்னா இந்த வண்டி சூஸ் பண்ணுங்கள். வண்டி ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா 2 ஓனரில் இருக்குது. TN 72 2016 17 இருக்கும். ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து 2017. வண்டி ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 160 ஓடி இருக்கும். வண்டியில் எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் இல்லை. பெயிண்டிங் பார்த்தீங்கன்னா இப்போ தான் ரீபெயிண்ட் பண்ணியிருக்காங்க. டியூல் டோன் கலரில் வண்டி ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. டயர் பாயிண்ட்டுமே பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக ஒரு 40 to 50% இருக்கும். இன்டீரியர் பாருங்கள், சீட் கவர் எல்லாமே வண்டிக்கு மேட்சாக ஒரு ப்ளூ பிளாக்ல டியூல் டோன் கலரில் போட்டிருக்காங்க. வண்டி ஏசி பவர் ஸ்டீரிங் பவர் விண்டோட ஒரு பக்காவான கண்டிஷனில் இருக்குது. Android music system, reverse camera எல்லாமே இந்த வண்டியில் இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்க. வண்டி ஒரு நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்கும். வண்டிக்கு நீங்கள் ஒரு 25,000 நம்ம கட்டுங்க, உங்க இந்த வண்டியை சொந்தமாக்கிக்கலாம். அந்த வண்டிக்கு நம்ம கேட்டிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 5,25,000 கேட்டிருக்கோம். அதுவும் ஃபிக்ஸட் ப்ரைஸில் நைசபிள் தான். லோக்கல் நம்பர்லேயே ஒரு எட்டியோஸ் லிவா நல்ல மைலேஜ் தரக்கூடிய ஒரு வண்டி. வண்டி பார்த்தீங்கன்னா மைலேஜ் 25 வரைக்கும் சாலிடாக கொடுக்கும். அந்தளவுக்கு மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயாக இருக்கும். டீசல் வெஹிக்கிளில் ஒரு பெஸ்ட்டான வெஹிக்கிள்னா டொயோட்டா வெஹிக்கிள் நம்ம தேர்வு பண்ணலாம். அந்தளவுக்கு வண்டி ஒரு பக்காவான கண்டிஷனில் இருக்குது. லோக்கல் நம்பரில் இருக்குது. வண்டி கலரை பாருங்கள், அவ்வளோ ஒரு ப்ரீமியமாக இருக்கும். வண்டியை மிஸ் பண்ணிடாங்க. வண்டி எங்கன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி ANR காசில் இருக்குது. நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். பெஸ்ட் ப்ரைஸுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தரேன். வெறும் 25,000 டவுன் பேமெண்ட்டில் இந்த வண்டியை நீங்கள் சொந்தமாக்கிக்கலாம். இன்றைக்கி நம்ம ஷோரூமில் ஒரு 7 சீட்டர் கலெக்ஷனில் ஒரு பெரிய வண்டி சின்ன பட்ஜெட்டில் பார்க்க போகிறோம். ஒரு பெரிய ஃபேமிலிக்கு ஒரு 7 சீட் வண்டி வேணும் அப்படின்னா இந்த ஸ்கார்பியோ தேர்வு பண்ணலாம். வண்டி ஒரு CRT இன்ஜினில் நல்ல மைலேஜ் ஒரு ஆவரேஜாக ஒரு 14 வரைக்கும் தரக்கூடிய ஒரு வண்டி தான். பெரிய வண்டியில் 14 கிடைக்கிறது அரிது. அந்த ரேஞ்சில் இந்த வண்டி மைலேஜ் இருக்கும். நம்பர் பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஃபேன்சி நம்பரில் ஏர் நம்பராகவே இருக்குது. எஃப்சி ரீஎஃப்சி 22 வரைக்கும் கரண்டாக இருக்குது. இன்சூரன்ஸு அடுத்து ஒரு 3 மாதம் லைவில் இருக்குது. 4 வீல் அலாய் இருக்குது. பாடி பாருங்கள், அந்தளவுக்கு நல்லா தெளிவாக இருக்குது. வண்டியில் எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் இருக்காது. வண்டி நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்கும். வண்டியோட இது என்னென்னா ஒரு 10 பேர் தாராளமாக போகலாம். ஒரு 7 சீட் வெஹிக்கிள் நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது. இன்டீரியர் பாருங்கள், சீட் கவர் எல்லாமே நல்லா இருக்குது. வண்டியில் 4 வீல் பார்த்தீங்கன்னா அலாய் வீல் வந்துடும். அது போக 4 விண்டோ பவர் விண்டோ வந்துடும். Audio music system, Android music system போட்டிருக்காங்க. ஆண்ட்ராய்டு மியூசிக் சிஸ்டம் போட்டிருக்காங்க. ஏசி நல்ல ஒரு ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. சீட் கவருமே ஒரு நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது.
7 சீட்ரு வெஹிக்கிளில் வந்து ஒரு லோ பட்ஜெட் செக்மெண்ட்டில் நம்ம ஷோரூமில் இன்றைக்கி நம்ம வண்டியை பார்த்துருப்போம். இந்த வண்டிக்கு நம்ம கேட்டிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 2,65,000 ரூபா தான் கேட்குறோம். விலை வந்து அதுவுமே ஃபிக்ஸட் ப்ரைஸ் இல்லை. வண்டி நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு ஏதாவது குறைநிறைகள் இருந்தால் நான் அதை நிவர்த்தி பண்ணி கொடுத்துடலாம். வண்டி ஒரு நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது. ஒரு டீசல் வெஹிக்கிள் ஒரு மஹேந்திரா ஸ்கார்பியோ, அதுவும் ஒயிட் கலரில். இப்போ வர்ற தேர்தலுக்கு ஒரு கொடி கம்பம் மட்டும் போட்டால் போதும், வண்டி அவ்வளோ ஒரு கம்பீரமாக இருக்கும். 4 வீல் அலாய் வீலோட இருக்குது. டயர் பாயிண்ட்லாம் ஆவரேஜாக தான் இருக்கும். வண்டி ஒரு ஆனால் பக்கா கண்டிஷன், ஏசி ஒர்க்கிங். வாங்க, வண்டியை மிஸ் பண்ணிடாங்க. இதுலேருந்து நான் கேட்ட விலைக்கு நான் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தரேன். வண்டி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி ANR காசில் இருக்குது. நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். பெஸ்ட் ரேட்டுக்கு இந்த வண்டி உங்களுக்கு அமையும். வாங்க, மிஸ் பண்ணிடாங்க. நம்ம ஷோரூமில் ஒரு கமர்ஷியல் செக்மெண்ட்டில் நம்ம ஷோரூமில் வந்திருக்க வண்டி பார்த்தீங்கன்னா டொயோட்டோ எட்டியோஸ். மைலேஜ் பார்த்தீங்கன்னா லிட்டருக்கு 20 வரும். ஒரு டீ போர்டு செக்மெண்ட்டில் ஒரு டிராவல்ஸில் வந்து அதிகமாக ஒரு நேரங்களில் இந்த வண்டி தான் அதிகமாக போச்சு. டீசல் வெஹிக்கிள் மெயின்டெனன்ஸ் கம்மியாக இருக்க வண்டினா அந்த டொயோட்டோ எட்டியோஸ் தான். வண்டி பார்த்தீங்கன்னா 2019 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. பாடி லைன் எல்லாமே பாருங்கள், நல்ல ஒரு இதாக இருக்கும். எந்த ஒரு டென்ட் ஸ்க்ராட்ச் டேமேஜ் எதுவுமே இருக்காது. அதுபோக 4 டயருமே பிராண்ட் நியூ டயர் தான். பிராண்ட் நியூ டயர் தான். இன்டீரியர் பாருங்கள், seat cover, floor mat, seat cover, additional mat எல்லாமே போட்டிருக்காங்க. வண்டியில் ஏசி, பவர் ஸ்டீரிங், பவர் ஒரு Android music system, reverse camera எல்லாமே மாட்டிருக்காங்க. வண்டி ஒரு நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது. டீ போர்டு பர்பஸுக்கு அப்படியே எடுத்து ஓட்டிக்கலாம் நீங்கள். வண்டிக்குமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 50,000 டவுன் பேமெண்ட்டில் இந்த வண்டி நீங்கள் சொந்தமாக்கிக்கலாம். வண்டி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி ANR கார்ஸில் இருக்குது. இந்த வண்டிக்கு 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துடலாம். அது போக லோன் வசதி நம்மளே செஞ்சு கொடுக்கோம். வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு டீசல் வெஹிக்கிளில் 4 டயரும் பிராண்ட் நியூ டயரோட 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸோட சிங்கிள் ஓனர் கண்டிஷன் 2019 12ஆம் மாதம் உள்ள வண்டி தான். வண்டி நம்பர் பார்த்தீங்கன்னா TN 39 Tiruppur ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. வண்டி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி ANR கார்ஸில் இருக்குது. வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. நேரில் வந்து பாருங்கள், பெஸ்ட் ப்ரைஸுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தரேன். நம்ம ANR கார்ஸில் லோ பட்ஜெட் செக்மெண்ட்டில் வண்டி கேட்டதுக்கு எனக்கு தான் இந்த வண்டி வந்திருக்கு. மாடல் பார்த்தீங்கன்னா 2013, சிங்கிள் ஓனரில் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் 66,000 kilometre, full company service record. Tyre point பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக ஒரு 70% மேலே இருக்கும். வண்டி தென்காசி நம்பரில் இருக்குது. TN 76 Tenkasi ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. Full and full company service record, oil service வரைக்கும் எல்லாமே பண்ணி வச்சிருக்கோம். வண்டியில் பாடியில் எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இருக்காது. வண்டி நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்கும். ஒரு சின்ன ஃபேமிலிக்கு ஒரு 5 பேர் தாராளமாக போகக்கூடிய ஒரு வெஹிக்கிள் தான் இந்த மாருதி 800. மைலேஜ் பார்த்தீங்கன்னா லிட்டருக்கு 25 வரும். இன்டீரியர் பாருங்கள், சீட் கவர் எல்லாமே அந்த பாடி கலருக்கு மேட்சாக போட்டிருக்காங்க. ஏசி ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோ வந்துடும், பவர் ஸ்டீரிங் வந்துடும். வண்டி கிலோமீட்டர் லோ மைலேஜ் தான். வண்டியை மிஸ் பண்ணிடுறாங்க. வண்டிக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு லோன் வசதி உண்டு. ஒரு 2 லட்ச ரூபா வரைக்கும் நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாம். அந்த வண்டிக்கு நம்ம ஷோரூமில் கேட்டிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,80,000 ரூபா கேட்டிருக்கோம். இதுவுமே ஃபிக்சர் ப்ரைஸ் இல்லை. வண்டி single owner, low mileage, full and full company service record. வண்டியில் எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் இல்லை. தாராளமாக சர்வீஸ் ரெக்கார்டு செக் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த வண்டிக்கு நம்ம கேட்டிருக்க ப்ரைஸ்லேருந்து ஃபிக்சர் ப்ரைஸில் நெகோசியபிள் தான். நேரில் வந்து பாருங்கள். லோன் வசதி நான் பண்ணி தரேன். இந்த வண்டிக்கு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி ANR கார்ஸில் இருக்குது. வண்டியை மிஸ் பண்ணிடாங்க. நேரில் வந்து பாருங்கள். ஒரு டூ வீலர் தர விலையில இன்றைக்கி நம்ம ஷோரூமில் ஒரு டூ வீலர் கூட இந்த விலைக்கு கிடைக்காது. அது அந்த ஒரு 5 பேர் போகக்கூடிய ஒரு கார் அப்படிங்கிறத நம்ம ஒரு லோ பட்ஜெட் செக்மெண்ட்டில் கொண்டு வந்திருக்கோம். லைஃப் எஃப்சி இன்சூரன்ஸ் லைவாக இருக்குது. 2028 வரைக்கும் எஃப்சி கரண்டாக இருக்குது. இன்சூரன்ஸும் பார்த்தீங்கன்னா 2026 6ஆம் மாதம் வரைக்கும் இன்சூரன்ஸ் கரண்டாக இருக்குது. ஏசி ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னு கேட்டிங்கன்னா ஏசி ஒர்க்கிங் இந்த வண்டியில்.
ஏசி ஒர்க்கிங். நம்பர் பார்த்தீங்கன்னா லோக்கல் நம்பரு. பாடியில் எந்த ஒரு டென்ட் ஸ்க்ராட்ச் டேமேஜ் எதுவும் இல்லை. டயர் வந்து 80% இருக்குது. எடுத்தால் நீங்கள் அப்படியே ஓட்டிக்கலாம். வண்டி இன்ஜின் வந்து பார்த்தீங்கன்னா MPFI engine, carburettor engine கூட இந்த ரேட்டு கிடைக்கும் அப்படிங்கலாம். ஆனால் MPFI இன்ஜினே நம்ம அந்த ரேட்டு தான் கொடுக்கும். பாடி லைன் பாருங்கள், அவ்வளோ ஒரு சுத்தமாக இருக்கும். சீட் கவர் எல்லாமே நீட்டாக இருக்குது. சீட் கவர் எல்லாம் நீட்டாக இருக்குது. எடுத்தால் நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். வண்டியில் எந்த ஒரு வேலையும் பார்க்க வேண்டாம். ஏசி எல்லாம் ஒர்க்கிங். அது போக ஆடியோ மியூசிக் சிஸ்டம் வந்துடும். வண்டி 4 கியர் வண்டி தான், MPFI engine, சூப்பரான வண்டி. இந்த வண்டி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி ANR கார்ஸில் இருக்குது. வண்டிக்கு நம்ம கேட்டிருந்த மொத்த விலையை பார்த்தீங்கன்னா 83,000 கேட்டிருந்தோம். இன்றைக்கி பொங்கல் ஆஃபராக 83,000 வேண்டாம், 80,000 கூட வேண்டாம், 78,000 தாங்க லாஸ்ட் ப்ரைஸ். 78,000 தாங்க இந்த வண்டி எட்டு போங்க. வண்டி ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்கும். ஒரு 5 பேர் தாராளமாக போகக்கூடிய வண்டி, ஒரு சின்ன ஃபேமிலிக்கு நல்ல வண்டி. அது போக ஓட்டி படிக்கிற செக்மெண்ட்லேயும் இந்த வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு ஓட்டி படிச்சுட்டு கூட திரும்ப கொடுத்தா கூட நான் அதுலேருந்து ஒரு சின்ன வித்தியாசத்தில் நானே எடுத்துக்கிறேன். வண்டிக்கு இந்த வண்டிக்கு எப்போதும் வாண்டட் உண்டு. 28 வரைக்கும் எஃப்சி கரண்ட்டு, இன்சூரன்ஸ் 6 மாதம் இருக்குது. டயர் ஒரு 70% மேலே இருக்கும். ஏசி ஒர்க்கிங், ஆடியோ மியூசிக் சிஸ்டத்தோட இந்த விலைக்கு இதே MPFI engine எங்கேயும் தர முடியாது. லோக்கல் நம்பரில், நம்ம திருநெல்வேலி நம்பரில் இருக்குது. வண்டி நம்பருமே நல்ல நம்பர், பாடி அவ்வளோ ஒரு சுத்தமாக இருக்குது. ஏசி நல்ல ஒரு கூலிங் இருக்கும். வண்டியை மிஸ் பண்ணாங்க. எங்கன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி ANR CARS Melapalayam. நேரில் வாங்க, வண்டி எடுத்துகிட்டு போங்க. நம்ம ANR கார்ஸில் இன்றைக்கி ஒரு 7 சீட்டர் கலெக்ஷனில் ஒரு மாருதி சுசுகி எர்டிகா பார்க்க போகிறோம். மாடல் பார்த்தீங்கன்னா 2014, நம்பர் ஆஃப் ஓனர் 2 ஓனரில் இருக்குது. வண்டியோட top model ZDI top model, AC power power window, air bag, ABS, alloy wheel எல்லாமே வந்துடும். ஃபுல் ஆப்ஷன் வெஹிக்கிள் தான். ஆண்ட்ராய்டு மியூசிக் சிஸ்டம் இன்க்ளூட் போட்டிருக்காங்க. வண்டி ஒரு நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்கும். வண்டி பாடி லைன் பாருங்கள், அவ்வளோ ஒரு சுத்தமாக இருக்கும். எந்த ஒரு டென்ட் ஸ்க்ராட்ச் டேமேஜ் எதுவும் இருக்காது. வண்டி ஒரு நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது. வண்டியில் ரியர் வைஃபர் வரைக்கும் வந்துடும். வண்டி நம்பருமே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேன்சியான நம்பர் தான். வண்டி நல்லாயிருக்கும். வண்டி இன்டீரியர் பாருங்கள், சீட் கவர் எல்லாமே வண்டியோட வந்து ஒரிஜினல் சீட் கவர் தான். அடிஷ்னலாக மேட் போட்டிருக்காங்க. Top AC, front AC, top AC எல்லாமே வந்துடும். ஒரு 7 பேர் தாராளமாக பயணம் பண்ணக்கூடிய ஒரு 7 சீட்டர் வெஹிக்கிள் தான் இந்த மாருதி சுசுகி எர்டிகா. 4 window, power window, electric mirror adjustment, steering mount control, அது போக ஆண்ட்ராய்டு மியூசிக் சிஸ்டம் எல்லாமே வந்துடும். ஏசி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கூலிங் இருக்குது, சில்னஸ் நல்லா இருக்குது. வண்டியில் எந்த ஒரு ரீஒர்க்கும் இல்லை. இல்லை ஒரு 7 சீட்ரு நல்ல மைலேஜ் தரக்கூடிய ஒரு வண்டி வேணும் அப்படின்னா அந்த எர்டிகா சூஸ் பண்ணலாம். மார்க்கெட்டில் ரொம்ப டிமாண்டான வண்டி தான் அந்த வண்டி. அதனால் நம்ம ப்ரைஸ் நம்ம டிமாண்ட் பண்ணல. வண்டியோட ப்ரைஸ் என்னென்னு கேட்டிங்கன்னா நீங்கள் எல்லா வலைதளங்களையும் பார்த்துக்கலாம். இந்த வண்டி மாடலுக்கு என்ன ரேட்டு போட்டிருக்காங்க, நம்ம என்ன ரேட்டு போட்டிருக்கோம் அப்படிங்கிறத. வெறும் 6,25,000 ரூபா அந்த வண்டிக்கு நம்ம கேட்டிருக்கோம். இதுக்கு லோன் ஆப்ஷன்ஸ் உண்டு. அதாவது 50,000 டவுன் பேமெண்ட் கேட்டுங்க, பேலன்ஸ் அமௌண்ட் நான் உங்களுக்கு லோன் பண்ணி தரேன். சிபில் நல்லா இருந்தால் பெஸ்ட்டாக பண்ணி தரேன். அது போக வண்டி நம்பர் பார்த்தீங்கன்னா TN 69 local registration தான். 2 ஓனரில் இருக்குது. 1,26,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டீசல் வெஹிக்கிள், டாப் கேரியரோட வந்துடும். ஒரு லாங் டூர் போகிறதுக்கு நீங்கள் ஒரு ஃபேமிலியாக பிளான் பண்ணிங்கன்னா இந்த வண்டி ஒரு சூப்பரான வண்டி. ஒரு 7 சீட் வண்டியில் நல்ல மைலேஜ் தரக்கூடிய வண்டி. நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். பெஸ்ட் ப்ரைஸுக்கு பெஸ்ட்டாக நான் பண்ணி தரேன். நம்ம ஷோரூமில் ஒரு செடான் டைப் வெஹிக்கிள் இன்றைக்கி நம்ம இந்த ஷோரூமில் பார்க்குறோம். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா டாட்டாவில் ஜஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா 2015-16, பியூர் ஓன் போர்டு, டி சரண்டர்லாம் கிடையாது. வண்டி பியூர் ஓன் போர்டு. ஓன் போர்டுனா ஓன் போர்டு, டி போர்டுனா டி போர்டுன்னு சொல்லியே கொடுத்துருவோம். இது வந்து பக்கா ஓன் போர்டு, லோக்கல் நம்பர், 2 ஓனரில் இருக்குது. 1,14,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. வண்டி ஒரு சூப்பரான கண்டிஷன். 4 டயருமே பிராண்ட் நியூ டயர் தான் அந்த வண்டிக்கு இருக்குது. இன்டீரியர் எல்லாமே நீட்டாக இருக்கும். இன்டீரியர் பாருங்கள், சீட் கவர்லேருந்து ஏசிலேருந்து எல்லாமே ஒரு நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது. வண்டியை நீங்கள் ஜஸ்ட் தைரியமாக எடுத்து ஓட்டலாம். லிட்டருக்கு மைலேஜ் ஆவரேஜாக 25 தரக்கூடிய ஒரு டாடா ஜெஸ்ட். வந்து நம்ம ஷோரூமில் கேட்டிருக்க ப்ரைஸு 4.40 கேட்டிருந்தோம். 4.40 ஃபிக்ஸட் ப்ரைஸ் இல்லை, ஒரு 4.20 நான் லாஸ்ட்டாக கேட்குறேன். இயர் ரெண்டு ஆஃபர் நம்ம நீ புது வருஷம் பிறந்ததுனால ஒரு 20 ரூபா நம்ம அதில் குறைச்சி ஒரு 4.20 நீங்கள் லாஸ்ட்டாக நம்ம எடுத்துக்கலாம். அந்த வண்டிக்கு லோன் வசதி உண்டு. நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். பெஸ்ட் ப்ரைஸுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தரேன். லோக்கல் நம்பர் 2 ஓனரில் இருக்குது. டீசல் வண்டி, ஒரு டிக்கி ஸ்பேஸ் உள்ள ஒரு நல்ல வண்டி தான் அந்த டாடா ஜெஸ்ட். மிஸ் பண்ணிடாங்க, நேரில் வந்து பாருங்கள். அடுத்ததாக ரெனால்ட் டஸ்டர் மாடல் பார்த்தீங்கன்னா 2014 RXT, 2 ஓனரில் இருக்குது. இதுவுமே பார்த்தீங்கன்னா 1,12,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கும். வண்டி ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. நம்பர் ரிஜிஸ்ட்ரேஷன் சென்னை TN 02 registration. 4 டயருமே புது டயர் தான். இதுவும் பிராண்ட் நியூ டயர் தான். 4 வீல் அலாய் வீல் அடிஷ்னலாக போட்டிருக்காங்க. வண்டி ஒரு நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்கும். நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது. வண்டி இன்டீரியர் எல்லாமே பாருங்கள், ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்கும். வண்டியில் எந்த ஒரு ரீஒர்க்கும் இல்லை. வண்டி நல்லாயிருக்கும். அது போக வண்டியில் original music system, company music system, reverse camera எல்லாமே வந்துடும். ஒரு ஃபுல் ஆப்ஷன் வெஹிக்கிள் தான். ஏசி பவர்சிங் பவர் விண்டோவோட ஒரு 5 பேர் போகக்கூடிய ஒரு மிட் எக்ஸிவி கேட்டகரியில் ஒரு டஸ்டர்னா அந்த வண்டி நல்லாயிருக்கும். மைலேஜுமே பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக லிட்டருக்கு 15-16 வரைக்கும் சேலடாக தரக்கூடிய ஒரு வண்டி தான். பில்டு குவாலிட்டி அந்தளவுக்கு நல்லாயிருக்கும். வண்டியோட பாடி லைன் அவ்வளோ ஒரு சுத்தமாக இருக்குது. வண்டியை மிஸ் பண்ணிடுறாங்க. இதுக்கு நம்ம கேட்டிருந்த விலை பார்த்தீங்கன்னா 4,40,000 கேட்டிருந்தோம். இது ஃபிக்ஸட் ப்ரைஸில் நெகோசியபிள் தான். லோன் வசதி உண்டு. ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கே வேணாலும் 85 to 90% கன்ஃபார்மாக நான் லோன் வாங்கி தரேன். வண்டிக்கு வெறும் 40,000 டவுன் பேமெண்ட் கேட்டுங்க. இந்த வண்டிக்கு பேலன்ஸ் நான் லோன் பண்ணி தரேன். வண்டி நல்லாயிருக்கும், சூப்பரான கண்டிஷன் இருக்குது. வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு 5 சீட்டு கேட்டகரியில் ஒரு சூப்பரான வண்டி. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது அதே டஸ்டர் தான். நம்ம ஷோரூமில் இன்னைக்கு ஆஸ்டிஸ் கண்டிஷனில் ஒரு 3 டஸ்டர் வச்சுருக்கோம். 2014, 15க்கு 16, 13க்கு 14, அப்படி 3 கேட்டகரியில் 3 வண்டி வச்சிருக்கோம். அதில் நம்ம ரெண்டாவதாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா லோக்கல் நம்பர் TN 72ல இது ஒரு RXT variant தான். இதுவுமே வந்து நம்ம நம்பர் வந்து நம்ம திருநெல்வேலி நம்பரில் இருக்குது. நம்பர் ஆஃப் ஓனர் 3 ஓனரில் இருக்கும். மாடல் பார்த்தீங்கன்னா 2015 மேனுஃபேக்சரிங், 16 ரிஜிஸ்ட்ரேஷன். பெயிண்டிங் எல்லாமே ஒரிஜினல் பெயிண்ட் தான். வண்டி ஒரு நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்கும். இந்த வண்டியுமே டயர் ஆவரேஜாக பாருங்கள் 85% இருக்கும். இன்டீரியர் எல்லாமே நீட்டாக இருக்கும். வண்டியில் எந்த ஒரு காம்ப்ரமைஸ் இல்லை. வண்டி சூப்பரான கண்டிஷன். ஏசி பவர்சிங் பவர் விண்டோட ஒரு குட் கண்டிஷனில் இருக்குது வண்டி. வண்டிக்கு நம்ம ஷோரூமில் ஒரு 5,25,000 கேட்டுருவோம். இதுவுமே ஃபிக்ஸட் ப்ரைஸில். இந்த வண்டிக்கு ஒரு 4.80 to 85 வரைக்கும் லோன் வசதி உண்டு. ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கே வேணாலும் பண்ணி கொடுத்துடலாம். வண்டி மைலேஜ் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். வண்டி டெஸ்ட் ட்ரைவ் பண்ணதுக்குமே அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். ஒரு ஃபேமிலி வெஹிக்கிள் 5 பேர் போகக்கூடிய ஒரு மிட் டேக்ஸி டயரில் ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டியை மிஸ் பண்ணாங்க. இந்த வண்டிக்கு லோன் வசதி உண்டு. 85-90% வரைக்கும் லோன் பண்ணி கொடுத்துடலாம். அடுத்தால நம்ம ஷோரூமில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு டாட்டாவில் சாரி வால்ஸ்வேகனில் டைகன் பார்க்குறோம். மாடல் பார்த்தீங்கன்னா 2022, நம்பர் ஆஃப் ஓனர் ஒரே ஓனரில் இருக்குது. வெறும் 24,000 கிலோமீட்டர் ஜஸ்ட் டிரைவாக இருக்கும். ஃபுல்லாக கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு. இது ஒரு பார்கன் சேல் வெஹிக்கிள் தான். கஸ்டமர் கேட்டிருக்க விலை 12 லட்ச ரூபா கேட்டிருக்காங்க. இது ஒரு டாப் லைன் 1.0 டாப் லைன் வேரியண்ட்டு சன்ரூப்போட வந்துடும். ஃபுல் ஆப்ஷன் வண்டி தான். இதில் இல்லாத ஆப்ஷனே இல்லை. அந்தளவுக்கு வென்டிலேட்டர் சீட்ல இருந்து சன்ரூப்ல இருந்து AC power window 6 air bag எல்லாமே வந்துடும். வண்டி ஒரு நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்குது. லோ மைலேஜில் ஒரு யூஸ் கார் தேடிங்கன்னா இந்த வண்டியை சூஸ் பண்ணலாம். இதுக்கு மேக்ஸிமம் லோனே ஃபுல் லோன் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். இதில் வந்து லோன் காம்ப்ரமைஸ் இல்லை. அந்தளவுக்கு ஃபுல் லோனே இந்த வண்டிக்கு எலிஜிபிள் இருக்குது. 2013-14, நம்பர் ஆஃப் ஓனர் 4 ஓனர். ஓனர் மட்டும் ஓனர் கூட்டிகிட்டு 4 ஓனரில் இருக்குது. இதுவே பார்த்தீங்கன்னா ரெனால்ட் டஸ்டரில் RXT variant தான். வண்டி ஒரு நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்கும். நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது. ஒரு கருப்பு கலரில் வண்டி ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. இன்டீரியர் எல்லாமே பாருங்கள், புது சீட் கவர் எல்லாமே அடிச்சிருக்காங்க. டயர் எல்லாமே ஒரு 40 to 50% இருக்குது. வண்டி டீசல் மைலேஜ் நல்ல மைலேஜ் இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம ஷோரூமில் கேட்டிருந்த ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 3,80,000 கேட்டிருந்தோம். இது ஃபிக்ஸட் ப்ரைஸ் இல்லை. நேரில் வந்து பாருங்கள், பெஸ்ட் ப்ரைஸுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தரேன். வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. இதுக்கும் லோன் வசதி உண்டு, லோன் பண்ணி கொடுத்துடலாம். வண்டி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி ANR காசில் இருக்குது. வண்டி ஒரு நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது. வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்ததான் நம்ம ஷோரூமில் ஒரு 7 சீட்டர் கலெக்ஷனில் ஒரு லோ பட்ஜெட் செக்மெண்ட்டில் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா இது என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம மகேந்திராவில் வந்து குவான்டோ C8 top model 2012, 2 owner கண்டிஷனில் இருக்குது. வண்டி 4 வீல் அலாய் வீல், ஸ்பேர் வீலோட சேர்த்து 5 வீலுமே அலாய் வீல் வந்துடும். டயர் எல்லாமே ஆவரேஜாக ஒரு 60 to 70% இருக்கும். பாடி லைன்லாம் ஒரு நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்கும். நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது. சீட் கவர் எல்லாமே வண்டியோட வந்து ஒரிஜினல் சீட் தான். இந்த சீட்டில் என்னென்ன வண்டியில் ஃபீச்சர்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஏசி, ஒரு 7 சீட் வெஹிக்கிளில் ஒரு 3 சிலிண்டர் வண்டி, ஒரு மைலேஜ் பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக ஒரு 18 வரைக்கும் தாராளமாக தரக்கூடிய வண்டி தான் அந்த வண்டி. இந்த வண்டிக்கு நம்ம ஷோரூமில் 3,20,000 கேட்டிருந்தோம். இதுவுமே ஃபிக்ஸட் ப்ரைஸில். வாங்க வண்டி வந்து பாருங்கள், பெஸ்ட் ப்ரைஸுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தரேன். 7 சீட்டில் 2012 மாடலுக்கு யாருமே இந்த விலை தர முடியாது. C8 top model, ஒரு ஃபுல் ஆப்ஷன் வெஹிக்கிள். இந்த வண்டி நீங்கள் தேர்வு பண்ணலாம். அடுத்ததான் வாங்க ஒரு டிமாண்ட் வெஹிக்கிள் தான் நம்ம பார்க்க போகிறோம். மார்க்கெட்டில் நல்ல ஒரு பீக்கில் இருக்க ஒரு 7 சீட் வெஹிக்கிள் தான். ஓன் பர்பஸாக இருக்கட்டும், கமர்ஷியல் பர்பஸாக இருக்கட்டும், ஒரு பிஸ்னஸ் பீப்புளாக இருக்கட்டும், ஒரு ஜவுளி எடுத்து வியாபாரம் பண்ணுறவங்க, ஒரு முட்டாய் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இந்த மாதிரி பீப்புள் நிறைய பேர் நம்ம ஷோரூமில் வந்து மாருதி ஈக்கோ இருக்கான்னு கேட்பாங்க. அந்த செக்மெண்ட்டில் நம்ம இன்றைக்கி வச்சிருக்க வேண்டியதான் இந்த Maruti Eeco 2020 model, number of owner third ஓனரில் இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,20,000 ஓடி இருக்குது. வண்டி ஒரு நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்கும். நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது. 4 டயருமே பார்த்தீங்கன்னா ஒரு 85% வரைக்கும் தாராளமாக இருக்கும். ஏசி ஒர்க்கிங் கூட இருக்கும். ஏசி பாசிங் வந்துடும் இந்த வண்டியில். அது போக சிங்கிள் ஏர் பேக் வந்துடும். வண்டிக்கு நம்ம ஷோரூமில் கேட்டிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4,25,000 கேட்டிருந்தேன். இது ஃபிக்ஸட் ப்ரைஸ் இல்லை, நெகோசியபிள் தான். லோன் வசதி உண்டு. ஆல் ஓவர் தமிழ்நாடு லோன் பண்ணிக்கலாம். வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. நேரில் வந்து பாருங்கள், பெஸ்ட் ப்ரைஸுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தரேன். நம்ம லோக்கல் நம்பரில் இருக்குது. ஒரு 7 சீட்டில் ஒரு மாருதி ஈக்கோ நம்ம ஷோரூமில் வச்சுருக்கோம். வாங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஷோரூமில் அடுத்ததான் ஒரு ஹேட்ச்பேக் டைப்பில் ஒரு டீசல் வெஹிக்கிள் தான் பார்க்க போகிறோம். இது என்ன வண்டின்னு பார்த்தீங்கன்னா ஹுண்டாயில் வந்து ஒரு i20 Asta top model, single owner கண்டிஷனில் இருக்குது. ஒரு டீசல் வெஹிக்கிள், ஒரு ஃபுல் ஆப்ஷன் வெஹிக்கிள். இதில் எல்லா ஆப்ஷனும் வந்துடும். அது போக ஏசி பாசிங் பவர்ண்டோட alloy wheel, air bag, ABS brake எல்லாமே வந்துடும். ரியர் வைஃபர்லேருந்து எல்லாமே வந்துடும். வண்டி ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. இன்டீரியருமே பாருங்கள், சூப்பரான ஒரு சீட் கவரில் இருக்குது. ப்ரீமியமாக இருக்கும். நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது. வண்டி மைலேஜ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1 லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்கும். வண்டி ஒரு நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்கும். வண்டி 2 ஏர் பேக்கோட and music system, original music system எல்லாமே வந்துடும்.
வண்டிக்கு நம்ம ஷோரூமில் கேட்டிருந்த ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 5,35,000 கேட்டிருந்தோம். இதுவுமே ஃபிக்ஸட் ப்ரைஸில் ஒரு சின்ன டவுன் பேமெண்ட்டில் இந்த வண்டியை நீங்கள் சொந்தமாக்கிக்கலாம். மேக்ஸிமம் ஒரு 50,000 ரூபா நீங்கள் கட்டினா போதும், இந்த வண்டி சொந்தமாக்கிக்கலாம். வண்டி சிங்கிள் ஓனரில் இருக்குது. டீசல் டாப் மாடல் அஸ்டா. வண்டி மிஸ் பண்ணாங்க. வண்டி எங்கே இருக்குன்னா நம்ம ANR காசில் இருக்குது. நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்க. பெஸ்ட் ப்ரைஸ்க்கு பெஸ்ட்டாக பண்ணி தரேன். அடுத்தது நம்ம ANR கார்ஸில் ஒரு வேகனார், மாருதி சுசுக்கியில் வேகனார் தான் பார்க்க போகிறோம். இந்த வண்டி மாடல் பார்த்தீங்கன்னா 2012, நம்பர் ஆஃப் ஓனர் 3 ஓனரில் இருக்குது. இது வந்து ஒரு கம்பெனி மெயின்டைன் வண்டி தான். ஒரு LPG அட்டாச்மெண்ட்டோட வண்டி இருக்குது. வண்டி ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. 4 டயருமே பிராண்ட் நியூ டயர் தான். இது ஒரு LXI variant, AC passing power வந்துடும். வண்டி ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. டயர்லாம் பார்த்தீங்கன்னா 4மே பிராண்ட் நியூ தான், யூஸ் பண்ணல. வண்டியோட இன்டீரியர் பாருங்கள், சீட்கள் எல்லாமே கம்பெனியில் வந்து ஒரிஜினல் சீட்டு அப்படி நல்ல ப்ரீமியமாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. வண்டி ஒரு நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்கும். ஏசி நல்ல ஒரு ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. ஆடியோ மியூசிக் சிஸ்டமும் இந்த வண்டியில் வந்துடும். 2012 வேகனார் மாடல் பார்த்தீங்கன்னா 2012 வேகனார். நம்ம ஷோரூமில் இந்த வண்டிக்கு நம்ம கேட்டிருந்த விலை பார்த்தீங்கன்னா 2,90,000 ரூபா கேட்டிருந்தோம். இது ஃபிக்ஸட் ப்ரைஸில் 2.75 நான் இப்போ கேட்குறேன் இந்த வண்டி. அதுவுமே ஃபிக்ஸட் ப்ரைஸில் நேரில் வந்து பாருங்கள், பெஸ்ட்டாக பண்ணி தரேன். லோன் வசதி உண்டு இந்த வண்டிக்கு. 2012 அப்படிங்கிறனால லோன் பண்ணி தரலாம். பிராண்ட் நியூ டயர், 4 டயருமே பிராண்ட் நியூ டயர் இருக்குது. ஏசி பாசிங் பவர்ண்டோட வந்துடும். இந்த வண்டிக்கு ஏசி நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது. வண்டியில் எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இல்லை. வண்டி ஒரு குட் கண்டிஷனில் இருக்குது. எல்பிஜிக்கு மைலேஜ் பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக ஒரு 30 to 35 வரைக்கும் தரக்கூடிய ஒரு வண்டி தான் இந்த வேகனார். வேகனார் நல்ல ஒரு ஹைட்டாக இருக்க ஒரு ஃபேமிலிக்கு ஒரு நல்ல ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்கும். ஒரு 5 பேர் தாராளமாக போகக்கூடிய வண்டி தான் அந்த வண்டி. இந்த வண்டியை மிஸ் பண்ணாங்க. வண்டி எங்கே இருக்குன்னா திருநெல்வேலி ANR காசில் இருக்குது. நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். பெஸ்ட் ப்ரைஸுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தரேன். லோன் வசதி ஆல் ஓவர் தமிழ்நாடு பண்ணி கொடுத்துடலாம். வண்டி விட்டுறாதீங்க, நேரில் வாங்க. மாருதி சுசுகி ஆல்டோவில் ஒரு சின்ன செக்மெண்ட் கேட்டகரியில் தான் அந்த வண்டி நம்ம ஷோரூமில் வந்திருக்கு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா TN 69, number of owner ஒரே ஓனரில் இருக்கும். கிலோமீட்டர் 1 lakh kilometre ஓடி இருக்கும். ஏசி பாசிங் பவர் வந்துடும் இந்த வண்டிலையும். வண்டி ஒரு குட் கண்டிஷன். 2014 சிங்கிள் ஓனரில் இருக்குது. பாடி லைன்லாம் பாருங்கள், அந்த அளவுக்கு நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்கும். வண்டி தெளிவாக இருக்கும். நியூ சீட் கவர் போட்டிருக்காங்க. டயர் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக ஒரு 70 to 80% இருக்கும். இன்டீரியர் பாருங்கள், கலருக்கு மேட்சாக நீட்டான ஒரு சீட் கவர் இருக்குது. சீட் கவர் எல்லாமே இப்போ தான் புதுசாக போட்டிருக்காங்க. எடுத்தால் நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். வண்டி ஏசி ஒர்க்கிங், ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோ வந்துடும், பவர் ஸ்டீரிங் வந்துடும். இந்த வண்டிக்கு நம்ம ஷோரூமில் கேட்டிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 2,65,000 ரூபா கேட்டிருக்கோம். இதுவுமே ஃபிக்ஸட் ப்ரைஸ் இல்லை. வண்டிக்கு லோன் ஆப்ஷன்ஸ் உண்டு. ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கேனாலும் லோன் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு நீங்கள் ஒரு டவுன் பேமெண்ட்டாக ஒரு 50,000 ரூபா டவுன் பேமெண்ட் கட்டினா போதும், இந்த வண்டியை நீங்கள் சொந்தமாக்கிக்கலாம். வண்டியை மிஸ் பண்ணாங்க. வண்டி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி ANR காசில் இருக்குது. நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். பெஸ்ட் ரேட்டுக்கு பெஸ்ட் வெஹிக்கிள் கிடைக்கும். நம்ம ஷோரூமில் இது போக ஒரு 30+ வெஹிக்கிள் எப்போதுமே அவைலபிளாக இருக்கும். இந்த பொங்கல் ஆஃபராக நிறைய ப்ரைஸ் வைஸ் நம்ம லெஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். வண்டி எந்த ஒரு கம்ப்ளைண்ட் இருக்காது. அந்தளவுக்கு நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்கணும். நல்ல வண்டியாக எடுக்கும், நல்ல வண்டியாக கொடுக்கும். அந்த இது செக்மெண்ட்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம். வண்டியை மிஸ் பண்ணாங்க, நேரில் வந்து பாருங்கள். இன்றைக்கி நம்ம ஷோரூமில் ஒரு சேலுக்கு கொண்டு வந்திருக்க வண்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபோர்டு ஃபிகோ டீசல் வெஹிக்கிளில் மைலேஜ் பார்த்தீங்கன்னா அந்த வண்டியில் அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். வண்டியுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்போர்ட்ஸ் கேட்டகரியில் இருக்கும் இந்த வண்டி. வண்டி ஃபோர்டு ஃபிகோனாலே வண்டி எல்லாருக்கும் தெரியும். ஒரு ஓட்டி பார்த்தவங்களுக்கு அதோட அருமை தெரியும். அந்தளவுக்கு வண்டி ஒரு சூப்பரான வண்டி. பட்ஜெட் ரொம்ப கம்மியாக லோன் பண்ணுற மாதிரி தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த வண்டியை சூஸ் பண்ணுங்கள். வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2014, 14 டயர் பாயிண்ட் எல்லாமே ஆவரேஜாக ஒரு 50% மேலே இருக்கும். டீசல் வெஹிக்கிள் தான், நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது. இன்டீரியரும் சரி அவுட்லுக்கும் சரி ஒரு நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்கும். ஏசி ஒர்க்கிங், ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோ வந்துடும். வண்டியோட பாடி பில்டு குவாலிட்டி பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். வண்டி ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கும், நல்ல ஒரு இதாக இருக்குது. வண்டி ஒரு குட் கண்டிஷனில் இருக்குது, நல்ல ஒரு சர்வீஸ் பண்ணி மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி நம்ம ஷோரூமில் கேட்டிருந்த ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 2,25,000 கேட்டிருந்தோம். இதுவுமே ஃபிக்ஸட் ப்ரைஸில் நெகோசியபிள் தான். அதுலேருந்து நான் அட்ஜஸ்ட் பண்ணி தரேன். 1 இயர் இன்சூரன்ஸ் இருக்க மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டியை மிஸ் பண்ணாங்க. லோன் ஆப்ஷன் உண்டு. இந்த வண்டிக்கு கிட்டத்தட்ட நம்ம 1,70,000 to 80,000 வரைக்கும் லோன் பண்ணி கொடுத்துடலாம். ஆல் ஓவர் தமிழ்நாடு. வண்டி இன்ஜின் எல்லாமே பர்ஃபார்மன்ஸ் அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். வண்டியை மிஸ் பண்ணாங்க. வண்டி எங்கே இருக்குன்னா திருநெல்வேலி ANR காசில் இருக்குது. ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு என்கொயரி கேட்டு பயோவில் இருக்க லிங்க் நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். பெஸ்ட் ப்ரைஸுக்கு பெஸ்ட் வெஹிக்கிளாக நம்ம கொடுக்கலாம். நம்ம இன்றைக்கி ஒன் பை ஒன்னாக அந்த வீடியோவில் நம்ம ஷோரூமில் இருக்க எல்லா வெஹிக்கிளுமே மேக்ஸிமம் பார்த்துட்டு போனீங்க. இது போக நம்ம இதில் போட முடியாத சில வெஹிக்கிள் நம்ம ஷோரூமில் இருக்குது. நம்ம ஷோரூமில் எப்போதுமே ஒரு 30+ வெஹிக்கிள் அவைலபிளாக இருக்கும். டீசல் சரி, பெட்ரோல் சரி, லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் நிறைய கேட்டகரியில் நம்ம ஷோரூமில் இருக்கும். இன்றைக்கி நம்ம ஆப்ஷனலாக நிறைய வண்டி பார்த்துருப்போம். ஆல்டோவில் 2 வண்டி பார்த்துருப்போம், ஸ்விஃப்ட் அதே மாதிரி 2 வண்டி பார்த்துருப்போம், டொயோட்டா லிவாவில் 2 வண்டி பார்த்துருப்போம், டஸ்டரில் ஒரு 3 வண்டி பார்த்துருப்போம். இப்படி நிறைய செக்மெண்ட்டில் இருக்குது. அது போக நம்ம ஹையஸ்ட் ரேஞ்சிலேருந்து லோ ப்ரைஸ் வரைக்கும் நிறைய வெஹிக்கிள் வச்சுருக்கோம். அதனால் கஸ்டமருக்கு எந்த விதமான கேட்டகரியில் அவங்க எதிர்பார்க்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்மகிட்ட டீசல், பெட்ரோல் வெஹிக்கிள் பட்ஜெட் வேரியண்ட்டாக நிறைய கலெக்ஷன் இருக்குது. அது போக லோடு வண்டியும் நம்மகிட்ட உண்டு. இன்றைக்கி நம்ம ஷோரூமில் இருக்குது பார்த்தீங்கன்னா ஒரு Tata Intra, Tata Ace, Super Carry இந்த மாதிரி வண்டிகள் நம்ம ஷோரூமில் இருக்குது. அதையும் நீங்கள் நேரில் விசிட் பண்ணி பார்க்கலாம். லோன் வசதி ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கே வேணாலும் லோன் பண்ணி கொடுத்துருக்கோம். கிட்டத்தட்ட சிபில் நல்லா இருந்தால் சில வண்டிக்கு 100% 100% நம்ம லோன் பண்ணி கொடுத்துருக்கோம். அது போக 85%லேருந்து 90% வரைக்கும் லோ இன்ட்ரெஸ்ட்டில் ஈஸி ப்ராசஸில் ஒரு 3-2 டேஸில் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். நிறைய வண்டி நம்ம டெலிவரி கொடுத்துருக்கோம். இந்த வருஷம் தைப்பொங்கலை முன்னிட்டு அது போக 2026 புது வருஷம் பிறப்பா நம்ம ஷோரூமில் கேட்டிருக்க ரைட்லேருந்து நம்ம ரொம்ப நெகோஷியேட் பண்ணி நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். பெஸ்ட் ப்ரைஸுக்கு பெஸ்ட்டாக நான் வெஹிக்கிள் நிறைய செல் பண்ணிட்டு இருக்கேன். என்றைக்குமே நம்ம தொடர்ந்து அதை பிஸ்னஸை பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படிங்கிற செக்மெண்ட்டில் நீங்கள் ஒரு வாட்டி வண்டி எடுத்துகிட்டு போனாலும் அதோட நம்ம உறவு முறிஞ்சு போகிறதில்ல. திரும்ப திரும்ப நம்மகிட்ட வரணும், போகணும், கொடுக்கணும், எடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து விரும்புகிறோம். அதனால் வாங்க, பெஸ்ட் ப்ரைஸுக்கு பெஸ்ட்டாக நான் பண்ணித்தரேன். நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ஃபோனில் என்கொயரி கேட்டுக்கோங்க, வண்டி எங்கே இருக்குது அப்படிங்கிறத ஸ்க்ரீனில் தெரிஞ்சு என்கொயரி கேட்டுக்கோங்க. கூகுளில் சரி, இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் ஏழுனாலும் திருநெல்வேலி ANR காசுன்னு சொல்லி நீங்கள் டைப் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்மளோட பயோ வந்துடும், லிங்கில் வந்துடும். நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். பெஸ்ட் ப்ரைஸுக்கு பெஸ்ட்டாக பண்ணித்தரேன். நன்றி, வணக்கம்.